திமுகவின் தோற்றுநர் பேரறிஞர் அண்ணா, அதிமுக தோற்றுநர் ஐயா எம்ஜிஆர். ரெண்டு பேரும் படத்தை வச்சுக்கிட்டு எங்கிட்டு வரலாறு திரும்ப, நீ தான் திரும்பணும். உங்களுக்கு புரியுதா? பாரதிய ஜனதா உன் கொள்கை எதிரி. முதல்ல உன் கொள்கையை சொல்லு, அது எதிரா இருக்கா இல்லையான்னு நான் பாக்குறேன்.
நான் சொல்றேன்.
ஏடா சிரிக்கிறா சிரிக்கிறா? ஏ முதல்ல உன் கொள்கையை சொல்லுப்பா. என் கொள்கை எதிரி அது இல்லடா கொள்கை. எந்தெந்த கொள்கையில் உனக்கு எதிரி அதுதான் கொள்கை.
கொள்கை.
இவர் ஏன் இப்படி தற்போது சீமான் அவர்கள் இப்படி மனநலம் பாதிக்கப்பட்டவராக பேசிவிடுவது இன்னும் மிகவும் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துகிறது. தமிழகத்தில் மாபெரும் இரு கட்சிகளுக்கு அடுத்தபடியாக ஒரு கட்சி இருக்க வேண்டாம். அதை நாம் தமிழர் கட்சி தற்போது சீமான் அவர்கள் தளபதி விஜய் இப்படி விமர்சிப்பது நாம் தமிழர் கட்சி வரும் சட்டமன்ற தேர்தலில் காணாமல் போக வாய்ப்புள்ளது என்று நான் கூறுகிறேன். மக்களாகிய நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் என்று கமெண்டில் தெரிவிக்கவும். அது ஏன் இப்படி விமர்சித்து வருகிறார் என்றால், டிஎம்கேவிடம் பணம் பெற்றிருப்பேன், அதன் பிறகு அனைத்து விதமான அரசியல் கட்சிக்கு திறன் நிதியை பெற்றுக்கொண்டு அதன் பிறகு சீமான் தம்பிகள் என்று தெரிந்து கொண்டிருக்கும் தம்பிகளே, டைம் மட்டும் இருந்து கொள்ளுங்கள், வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். ஆனால் சீமான் தம்பிகளுக்கு இது விளங்காது, விளங்கப் போவதும் இல்லை. நான் ஒன்று கேட்கிறேன், சீமான் தம்பிகள் சீமான் அவர்கள் முதலில் அவரை எதிரி யார் என்று கூறினார். டிஎம்கேவை ஒழித்து நாம் தமிழர் கட்சி ஆட்சி வர வேண்டும். ஆனால் சட்டமன்ற தேர்தலில் ஒரு முறை கூட சந்திக்காத விஜய் எதிரியாகிவிட்டால் இது என்ன? இது உண்மையாகவே பைத்தியக்காரத்தனமாக இல்லை. இதற்கு விளக்கம் நீங்கள் கூறுங்கள். நான் கேட்பது சரியா தவறா என்று கமெண்ட் சொல்லு.
உனக்கு எதிரி அதுதான் கொள்கை.
கொள்கை.
திமுக அரசியல் எதிரி. எந்தெந்த அரசியலில் முரண்படுற? அப்போ அதிமுகவின் அரசியல் உனக்கு எதிரி அல்ல. அப்ப காங்கிரசின் கொள்கை உனக்கு எதிரியா இல்ல.
எதிரியா இல்ல.
அதானது. வரும்போது முன்னாடி நிக்கிறவன்ட்ட என்ன பேசணும்? நல்லா படிக்கணும், பெற்றோர்களுக்கு நல்ல பிள்ளைகளா இருக்கணும், இந்த மது இந்த தீ பழக்கங்கள் இல்லாம இருக்கணும், ஒரு வேலையை தேடிக்கிறங்க, நமக்கு ஒரு காலம் வருது, நம்ம நல்லபடியா ஆச்சு, இப்படிலாம் பேசணும்ல. எவனாவது அவர் பேசுறத உட்கார்ந்து கேட்டு பார்த்திருக்கியாடா? ஏ ஏ ஏ தியேட்டர்ல முதல் சோ முதல் காட்சி ஆகத்தோம் அதே தான். அப்புறம் ஏனை எதிர்க்கிறீங்கன்னா, உனக்கு நண்பா நண்பி, எனக்கு தம்பி தங்கைகள், அவன் எதிர்காலத்துக்கு தான் நான் போராடிக்கிட்டு இருக்கேன். அவனை வந்து இப்படி விட்டுறக்கூடாதுன்னு நினைக்கிறேன், அதனாலதான் கத்துறேன். ஏய் இருப்பா, உன் வேலை இல்லப்பா, இருப்பா, நான் இங்க சண்டை போட்டுக்கிட்டு இருக்கேன்ல, குறுக்க வரும்போது என்னடா இவன் வேற ஒரு இதுன்னா வருது, எதிர்க்க வேண்டிய தேவை எனக்கு என்ன வம்பா வருது? நான் கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்லிப்போ. திராவிடம் என்ற கோட்பாடு என்னரும் சொந்தங்களே, தமிழர்கள் அல்லாதவர், தமிழர் அல்லாத.
வசதியாக வாழ்வதற்கும் ஆள்வதற்குமான கொண்டு வரப்பட்ட ஒன்று என்பதில் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த கருத்தை ஏற்பவர், எதிர்ப்பவர் எவர்? இங்கே எதிர்ப்பவர்? தமிழர் அல்லாதவர் பாதுகாப்பாக வாழ்வதற்கும் ஆள்வதற்குமாக கொண்டு வரப்பட்ட ஒன்றுதான் திராவிடம். திராவிடம் என்ற ஒன்றே கிடையாது. எப்படி பார்த்தாலும் சங்கி, நான் கூட சொன்னேன், சங்கி என்றால் கூட நண்பன் என்ற பொருள் வருது. திராவிடம் என்றால் எப்படி பார்த்தாலும் திருடன் என்றுதான் பொருள் வருது. எப்படி பார்த்தாலும்.